அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் உமையத் இப்னு ஹலஃப் என்று ஒருத்தர் இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக எதிர்த்தவர்களில் இவனும் ஒருத்தன். பத்ர் போர்க்களத்தில் அவன் கொல்லப்பட்டான். தந்தையினுடைய சாவுக்கு காரணமாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது பழி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி கொல்லப்பட்ட உமையத் இப்னு ஹலஃபினுடைய மகனார் சஃப்வான் அதற்கான சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட 6 வருஷமாக பெருமானாரை எப்படியாவது பழி தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தார். ஆனால் முடியலை. கடைசி வரை மக்காவினுடைய வெற்றியும் பெருமானாருக்கு வந்துடுச்சு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்கும் பொது மன்னிப்பை வழங்கினாங்க. யாரையும் பழிவாங்க போகிறதில்லை அப்படின்னு அறிவிச்சுட்டு ஒரு 4 பேரை மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு அவங்களுக்கு மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சஃப்வான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு வந்து மக்கா வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் பயந்து மக்கா விட்டு ஓடிட்டார். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது செஞ்சிருவாங்களோ, நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு பயந்து ஊரை விட்டு ஓடிட்டார். ஓடி ஒரு கட்டத்தில் தற்கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் அவர் முடிவுக்கு போனார். இதை கேள்விப்பட்டு சஃப்வானுடைய நண்பர் ஒருத்தர் அவர்கிட்ட போய் பேசினார். என்னப்பா பண்ண போகிற, ஏன் தற்கொலை பண்ணுற? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு எல்லாருக்கும் பொது மன்னிப்பை வழங்கிட்டாங்களே, யாரையும் பழி தீர்க்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட 4 பேரை மன்னிக்க மாட்டேன்னாங்க. அந்த 4 பேரில் கூட உன் பேர் இல்லை, நீ எதுக்கு பயந்து ஓடுற, தைரியமாக வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அவர் முடியாது அப்படின்னு மறுத்துட்டார். அதாவது வந்து பெருமானாருக்கு முன்னால் நிற்கிறதுக்கு அவருக்கு தைரியம் இல்லை, பயந்து வராமல் இருந்தார். அந்த நண்பர் என்ன பண்ணார், வேகமாக பெருமானார்கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி என்னுடைய நண்பர் சஃப்வான் உங்களுக்கு பயந்து ஊரை விட்டு விரண்டோடி இருக்கிறாரு, தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, நீங்கள் அவருக்கு மன்னிப்பு வழங்கணும், ரெண்டாவது நீங்கள் பாதுகாப்பு கடிதத்தையும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு கடிதத்தை கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் சஃப்வான்கிட்ட காட்டி அவரை கூப்பிட்டு வந்தார். அவர் நண்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கிட்டார். சஃப்வான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாலும் ஒரு முழுமையான ஈடுபாடு இஸ்லாத்தில் இல்லை. ரெண்டாவது, தன்னுடைய தகப்பனாருடைய மரணத்திற்கு இவர்தான காரணம் அப்படின்னு சொல்லி பெருமானாரின் மீது ஒரு சின்ன வெறுப்பும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை வென்றெடுத்த மிகச்சிறந்த ஒரு தலைவர். எதிராக செயல்பட்ட அத்தனை பேரையும் தன்னுடைய பிரியத்திற்குரியவர்களாக மாற்றினாங்க.
அதில் கைதேர்ந்தவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். யாரை எப்படி தன் வழி பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த வித்தை பெருமானாருக்கு தெரியும். இப்போ தந்தையினுடைய சாவுக்கு காரணம் பெருமானார் தான் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்துக்கு வந்த பிறகு கூட ஒரு வகையான ஈடுபாடு இல்லாமல் வெறுப்புலேயே இருக்கிறார். இவரை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கரெக்டாக வந்து மக்கா வெற்றிக்கு பிறகு ஹுனைன் போர்க்களம் நடந்துச்சு. இந்த ஹுனைன் போர்க்களத்தில் நிறைய கனிமத் பொருட்கள் கிடச்சிச்சு. கிடைத்த அந்த கனிமத் பொருட்களில் ஒரு பெரும் பகுதியை சஃப்வானை கூப்பிட்டு அவர் கையில் கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது உனக்கு தான்பா, ஒரு ஆள், நீ ஒரு ஆளுக்கு தான் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு அவர் மிரண்டு போயிட்டார். நாம் வந்து இவ்வளோ வருஷமாக பெருமானாரின் மீது எதிராக அவங்க மீது வெறுப்பை கக்கி கொண்டு இருந்தாலும் கூட அவங்களுடைய தோழர்கள்லாம் இருக்கும் பொழுது, அவங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இருக்கும் பொழுது என்னை கூப்பிட்டு இவ்வளோன கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்க சொல்கிறாங்க, சஃப்வான், ஒரு கட்டத்தில் பெருமானாரின் மீது எனக்கு கடுமையான வெறுப்பு இருந்தது, கடுமையான வெறுப்பு இருந்துச்சு. ஆனால் லக்கத அழ்த்தானி மா அழ்த்தானி, எனக்கு அவர்கள் இந்த மாதிரி கொடுத்தாங்க ஹுனைன் பொருட்களிலிருந்து கிடைத்த கனிமது பொருட்களை. வல்லாஹி ல அபுகதுன்னாசி இலைய ஃபமா பரிஹ யோதீனி ஹத்தா இன்னஹு ல அஹப்புன்னாசி இலைய. எனக்கு வெறுப்பிற்குரியவர்களாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எனக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய உள்ளத்தை மாற்றி ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலேயே எனக்கு பிரியத்திற்குரியவர்களாக மாறும் அளவிற்கு என் விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. மக்களை இப்படித்தான் வென்றெடுத்தார்கள். யாருக்கு எதை செய்தால் அவரை தனக்கு நெருக்கமானவராக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக கணித்து அப்படி செஞ்சாங்க. இவருக்கு இந்த மாதிரி கொடுத்தா அவர் நம்ம பக்கம் வருவார்னு தெரியும். அதனால் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அதிகமாகவே கொடுத்தாங்க. அதனால் அவர் ஈர்க்கப்பட்டு பெருமானாருக்கு நெருக்கமானவராக பிரியத்திற்குரியவராக மாறிவிட்டார் என்று பார்க்கிறோம். பொதுவாக அன்பளிப்புகள் வந்து பிரியத்தை ஏற்படுத்தும். திடீரென்று யாருக்காவது ஒரு அன்பளிப்பை கொடுங்க, உங்கள் மேலே அவருக்கு மஹப்பத்து அன்பு ஏற்பட்டுரும். அதனால தான் அன்பளிப்பு செய்வதை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹாது தஹாபு, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொண்டு அன்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் அன்பளிப்பு கொடுக்கும் பொழுது ஒரு அன்பு ஏற்படும். முஸ்லிம்களுக்கு இடையே, சகோதரர்களுக்கு இடையே, அண்டை வீட்டார்களுக்கு இடையே, கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது ஏதாவது ஒன்றை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அன்பு கூடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா நிசா அல் முஸ்லிமீன், பெண்களை பார்த்து சொன்னாங்க, முஸ்லிம் பெண்களே, லா தஹக்கிரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா வலவு ஃபிர்சின ஷாத்தின்.
ஒரு பெண்ணு தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு கொடுக்கறதுல அவர் ரொம்ப மட்டமானதாக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு யோசிக்க வேண்டாம். இதை போய் கொடுக்கறதா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு கால் குழம்பு, ஆட்டினுடைய கால் குழம்பாக இருந்தாலும் அதையும் நீங்கள் கொடுங்க. அதன் மூலமாக கூட உனக்கும் அவன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு மத்தியில் அன்பு ஏற்படும். எனி நேரம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான் ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு சொன்னால் அவனை தன்னுடைய வழிக்கு கொண்டு வர்றதுக்கு வழி இதுதான். என்ன செய்யணும் அப்படின்னா எதையாவது ஒன்றை கொடுத்து விடணும். கொடுத்துட்டா அவன் நம்ம வழிக்கு வந்துடுவான். அதுக்கு பிறகு நம்மள்ட்ட சண்டை போட மாட்டான், நம்மளோட பிரச்சனைக்கு வரமாட்டான், நம்ம கூட நெருக்கமாயிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை ஏற்படுத்துவதற்கான வழிகளை சொல்லித் தந்தார்கள். கணவன் மனைவி அவ்வப்போது எதையாவது ஒன்றை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் கணவன் மனைவியை பற்றி, ஃபைன் திபனலக்கும் அன் ஷையும் மின்ஹு நஃப்சன் ஃபகுலூஹு ஹனி அம் மரீஆ. நீங்கள் உங்கள் மனைவிமார்களுக்கு கொடுத்த அந்த மகர் தொகையிலிருந்து அவங்களாம் பிரியப்பட்டு மனம் உவந்து எதையாவது ஒன்றை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தா நீங்கள் தாராளமாக வாங்கி அதை சாப்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். மனைவி நீங்கள் கொடுத்த மகர் தான், நம்ம கணவனாச்சே அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ஒரு பகுதி எடுத்து உங்களுக்கு தர்றாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்குங்க, அது உங்களுக்கு அன்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அப்போ கணவன் மனைவி அவ்வப்போது அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் ஏதாவது ஒன்று கையில் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு மறுக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொன்னாங்க. அஜீபுத் தாஇ, உன்னை யாராவது வீட்டுக்கு அழைச்சா நீ வான்னு சொல்லி கூப்பிட்டா மறுக்காத, அதற்கு பதில் கொடு. வலா தருத்துல் ஹதியத்தை, அன்பளிப்பை வேண்டாம் என்று தட்டி விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் அன்பளிப்பு கொடுத்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அது அவராச்சே இவராச்சே எதிராக செயல்படக்கூடியவராச்சே அப்படின்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததே கிடையாது. யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. இது பெருமானாருடைய பண்பு. எல்லா மன்னர்களுக்கும் இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு கடிதத்தை விடுத்தாங்களா இல்லையா? அதில் எகிப்து நாட்டினுடைய அதிபர் முகௌகஸுக்கும் அந்த மாதிரி அழைப்பு கடிதத்தை கொடுத்தாங்க. அதை அவர் வாங்கிட்டு பார்த்தாரு, இந்த மாதிரி இஸ்லாத்தை நோக்கி வாங்க அப்படின்னு சொல்லி அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவர் பதில் சொன்னார், இந்த மாதிரி ஒரு நபி கடைசியில் வருவார்னு எனக்கு தெரியும், ஆனால் ஷாம் தேசத்திலிருந்து தான் அவர் வருவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் மக்காவிலேருந்து வந்திருக்கிறீங்க, அதனால் உங்களை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இஸ்லாத்தை ஏற்க மறுத்துட்டார். மறுத்தாலும் கூட தனக்கு ஒரு கடிதத்தை மரியாதையாக கண்ணியமாக அனுப்பி அழைப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முகௌகஸ் என்ற அந்த எகிப்து நாட்டு மன்னர் நிறைய அன்பளிப்புகளை கொடுத்தார். இஸ்லாத்துக்கு வராட்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மதிச்சு கண்ணியப்படுத்தி அன்பளிப்புகளை கொடுத்தார். அவர் கொடுத்த அந்த அன்பளிப்புகளில் ரெண்டு அடிமை பெண்களும் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கொடுத்த அந்த அன்பளிப்புகளை எல்லாம் வாங்கிட்டாங்க. இஸ்லாத்துக்கு வரலையே அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லலை. அவர் அன்பாக கொடுத்துருக்கிறார், கண்ணியமாக கொடுத்துருக்கிறார், அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த ரெண்டு அடிமை பெண்களில் ஒருவர் தான் மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் ஒரு கிறிஸ்துவ பெண்மணி, வரக்கூடிய வழியிலேயே இஸ்லாத்தினுடைய அகமியங்களை புரிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த பெண்ணை தன்னோடு வைத்து கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பெண்ணோடு வாழ்ந்தாங்க, வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெற்றெடுத்தார்கள் என்பது வரலாறு சொல்லக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அதனால் அன்பளிப்புகளை வாங்கிக்கணும், கொடுத்து பழகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவெல்லாம் அன்பை அதிகப்படுத்தும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பை அதிகப்படுத்துவதற்கு தேவையான விஷயங்களை செய்து ஒற்றுமையோடும் பிரியத்தோடும் வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.